வணக்கம். வரும் மக்களவைத் தேர்தலில் பிரதமர் narendra modi போட்டியிடும் தொகுதி குறித்து பரபரப்பாக பேசப்பட்டு வந்தது. இது தொடர்பாக பல வதந்திகளும் ஊகங்களும் பரவி வந்தன. எப்படியும் அவர் இந்த முறையும் வாரணாசியில் போட்டியிடுவார் என்று நம்பப்பட்டது. இந்நிலையில் பிரதமர் narendra modi இரண்டாவது ஒரு தொகுதியிலும் போட்டியிடுவாரா? அப்படியானால் அது எந்த தொகுதியாக இருக்கும்? அந்த இரண்டாவது தொகுதி தென்னிந்தியாவில் இருக்குமா? தமிழ்நாடு, கேரளா, தெலங்கானா இவற்றுள் எந்த மாநிலமாக இருக்கும்? இதுபோன்ற விவாதங்கள் நீண்ட நாட்களாக நடந்து வருகின்றன. இந்நிலையில் நேற்று பாஜக வேட்பாளர்களின் முதல்கட்ட பட்டியல் வெளியானது. அதில் பிரதமர் மோடி வாரணாசியில் போட்டியிடுவது உறுதியாகியுள்ளது. தற்போதைய தகவல்களின்படி பிரதமர் narendra modi தமிழகத்தின் ராமநாதபுரத்தில் போட்டியிடுவார் என்றும் ஒரு தகவல் உள்ளது. அதாவது வாரணாசியை தவிர தமிழகத்தின் ராமநாதபுரத்தை இரண்டாவது தொகுதியாக பாஜக பரிசீலித்து வருவதாகவும், அதாவது அந்த தொகுதி பிரதமர் போட்டியிடுவதற்கான தொகுதியாக பரிசீலிக்கப்பட்டு வருவதாகவும் தற்போது செய்திகள் வெளியாகி வருகின்றன. என்னவானாலும் ராமநாதபுரத்தில் பிரதமர் narendra modi போட்டியிட்டால் நிச்சயம் அது ஒரு மிகச்சிறந்த தேர்வு என்றே சொல்ல வேண்டும். மேலும் ராமேஸ்வரம் கோவில் அமைந்துள்ள ராமநாதபுரத்தில் narendra modi போட்டியிட்டால் அதன் பெருமை அனைத்தும் மாநில பாஜக தலைவர் annamalai யையே சேரும் என்பதில் மாற்று கருத்திற்கு இடமில்லை. காரணம், ராமநாதபுரத்தில் மோடி போட்டியிட்டால் எப்படி இருக்கும் என்று annamalai யே பல மாதங்களுக்கு முன்பே ஒரு விவாதத்தை தொடங்கியிருந்தார். அப்போது யாரோ அவரிடம் பிரதமர் மோடி ராமநாதபுரத்தில் போட்டியிடுவது குறித்து கேட்டதாகவும் அது குறித்து ஆலோசிக்கப்பட்டு வருவதாகவும் கூறியிருந்தார். மோடி திருவனந்தபுரத்தில் போட்டியிடுவார் என்றும் ஒரு செய்தி வெளியானது. அதோடு தமிழகத்தில் போட்டியிடுவார் என்றும் தெலங்கானாவில் போட்டியிடுவார் என்றுமெல்லாம் செய்திகள் உலாவின. பிரதமர் narendra modi 2014ஆம் ஆண்டு நடந்த அவரது முதலாவது நாடாளுமன்ற தேர்தலில் 2 தொகுதிகளில் போட்டியிட்டிருந்தார். குஜராத்தின் வடோதராவிலும் உத்தரப்பிரதேசின் வாரணாசியிலும் போட்டியிட்டு வெற்றி பெற்றார் மோடி அன்று. பின்னர் அவர் வடோதரா தொகுதியில் ராஜினாமா செய்து வாரணாசியை தக்க வைத்துக் கொண்டார். 2019இல் நடந்த தேர்தலில் அவர் வாரணாசியில் மட்டும் போட்டியிட்டார். இம்முறை தென்னிந்தியாவில் போட்டியிடுவது என்ற ஒரு திட்டம் இருப்பதாகவே தெரிகிறது. சூசனைகள் உள்ளதைப் போல் அவர் ராமநாதபுரத்தில் போட்டியிட்டால் நிச்சயம் அது தமிழகத்தில் பாஜகவிற்கு பெரும் ஆதரவலையை உருவாக்கும். குறிப்பாக தென் தமிழகத்தில் பாஜக பெரும் வெற்றிக்கான அதிர்வலையை ஏற்படுத்தும். அந்த அலையின் தாக்கம் அண்டை மாநிலமான கேரளாவிலும் இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள கன்னியாகுமரி தொகுதியில் ஏற்கனவே பாஜக வெற்றி பெற்றுள்ளது. மேலும் திருவனந்தபுரம் தொகுதியில் கடந்த 2 தேர்தல்களிலும் பாஜக இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. ராமநாதபுரத்திலும் பாஜக கடந்த முறை இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது. மேலும் பிரதமர் narendra modi போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படும் இந்த ராமநாதபுரத்தை சுற்றி இதுபோன்ற பல முன்னணி தொகுதிகள் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த முடிவு தென்னிந்தியாவில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த பாஜகவுக்கு ஆதரவான அரசியல் அலையை உருவாக்கும். மேலும் மக்களவைத் தேர்தலுக்கு பின் தென்னிந்தியாவில் செல்வாக்கில்லாத கட்சி என்ற பெயரை மாற்றி பிரதமர் narendra modi தலைமையில் செல்வாக்குமிக்க அரசியல் கட்சியாக பாஜக மாறுவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருப்பதாக நிபுணர்கள் கருதுகிறார்கள்.
நீண்ட காலமாக ராமநாதபுரம் தொகுதி திமுக, அதிமுக அல்லது அவர்களின் கூட்டணி கட்சிகள் வசம் உள்ளது. 2014 அதிமுக வேட்பாளர் அங்கு வெற்றி பெற்றிருந்தார். ஆனால் 2019, அதாவது கடந்த மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணி வேட்பாளர் வெற்றி பெற்றார். திமுகவின் கூட்டணி கட்சியான முஸ்லீம் லீக் வேட்பாளர் கனி நவாஸ் தான் இப்போது அந்த தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ளார். கனி நவாஸ் கிட்டத்தட்ட 42% வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருந்தார். கடந்த தேர்தலில் ராமநாதபுரத்தில் பாஜக 32% வாக்குகள் பெற்று இரண்டாம் இடத்தை பிடித்திருந்தது. பிரதமர் narendra modi ராமர் கோவில் குடமுழுக்கு விழாவிற்காக அயோத்தி செல்லும் முன் தமிழகம் வந்ததை நாம் அறிவோம். அப்போது பிரதமர் ராமநாதபுரத்திற்கும் சென்றிருந்தார். எனவே ராமநாதபுரம் தொகுதியில் பாஜக போட்டியிட்டாலோ அல்லது பிரதமர் narendra modi போட்டியிட்டு வெற்றி பெற்றாலோ தமிழகத்தை இதுவரை ஏமாற்றி வந்த கட்சிகளின் கணக்குகள் பூட்டப்படும். ராமநாதபுரம் தொகுதியில் ஏறத்தாழ 16 லட்சம் வாக்காளர்கள் உள்ளனர். எனவே அந்த தொகுதியில் பிரதமர் போட்டியிட்டால் அது மிக பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை. பிரதமர் மோடி வெற்றி பெறுவதால் பின்தங்கிய மாவட்டங்களில் ஒன்றாக உள்ள ராமநாதபுரம் மாவட்டத்திற்கும் அதோடு தமிழகத்திற்கும் நல்லது நடக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அதோடு ராமநாதபுரத்தில் மோடி போட்டியிட்டால் இத்தொகுதிக்கு அருகில் உள்ள தொகுதிகளிலும் தமிழகம், கேரளா போன்ற மாநிலங்களிலும் பாஜக அலை பெரிய அளவில் அடிக்கும் என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள்.